கோடி தீர்த்தம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? கோடின்னா ஏதோ நம்பர்ல கோடி கோடி 1 crore அப்படிங்கிற கணக்கு கிடையாது. கோடி என்று சொன்னால் அதுதான் கடைசி, இறுதி என்று அர்த்தம். அதோடு நாம் இறுதியாக அதனை கொண்டு வந்து முடித்து விட்டோம். அதாவது கோடின்னா இறுதினா எப்படிங்க புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம தெருக்கோடியில கடை இருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவா இல்லையா? தெருக்கோடினா என்ன அர்த்தம்? தெருவினுடைய கடைசி, தெருவினுடைய எண்டுன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி கோடி தீர்த்தம்னு சொன்னா இவ்வளவு தீர்த்த யாத்திரைகளையும் நான் செய்திருக்கிறேன், அந்த தீர்த்தங்களை எல்லாம் கொண்டு வந்து உனக்கு அபிஷேகம் செய்கிறேன், உன்னுடைய அபிஷேகம் உன்னுடைய சிரசிலே விழுந்து வெளியில அந்த கோமுகத்தின் வழியாக வரக்கூடிய அந்த தீர்த்தம் தான் நான் வாழ்நாளிலே என்னுடைய அந்த எல்லையற்ற ஒரு தீர்த்தமாக நான் அதை பார்க்கிறேன்னு சொல்லிட்டு தான் அந்த கோடி தீர்த்தமா அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வந்து கங்கை பூஜை பண்ணி அதை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு நம்மளும் தெளிச்சுக்கணும்னு சொல்லி இருக்கா. இத்தனை மகத்துவம் இந்த காசி ராமேஸ்வரம் திருத்தலத்திற்கு உண்டு. சிவனுக்கு ராமநாதன் என்றே பெயர். ராதன்னா தலைவன், ராமனுக்கே தலைவராக அந்த இடத்திலே பரமேஸ்வரன் காட்சியளித்ததால் அவருக்கு ராமநாத சுவாமி என்று பெயர். ராமர் தன்னுடைய அந்த ராவணனை கொன்ற அந்த பிரம்மஹத்தி தோஷம் போக வேண்டும் என்பதற்காக அந்த இடத்திலே சிவ பூஜை செய்து வழிபட்டார் அப்படிங்கிறதுனால நம்ம பார்க்கிறோம். அதே போல காசியிலே இறந்தால் முக்தின்னு சொல்றா இல்லையா? இங்க முக்தி ஸ்தலங்கள் வரும்போது திருவாரூரில் பிறந்தால் முக்திங்கிற மாதிரி காசியிலே இறந்தால் முக்தின்னு சொல்லியிருக்கா இல்லையா? ஆக அது முக்தி தரும் ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. மறுபிறவியெல்லாம் தராத, மறுபிறவியே வேண்டாத, மறுபிறவியே எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்தலமாக காசியில போய் யாராவது ஒருத்தர் இறந்து போனான்னு சொன்னா அவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்று நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது.